மின்னலே மின்னலே என் கண்ணிலே நெஞ்சிலே சொல்லடா கண்ணிலே.
டேய் மச்சான், உன்னை போலீஸ் அரெஸ்ட் பண்ணது ஒரு மாதிரி டென்ஷன் ஆயிடுச்சுடா எனக்கு.
ஏன்டா அரெஸ்ட் பண்ண அப்படியே என்ன கொண்டு போய் வருஷக்கணக்கா ஜெயில போட்டுருவாங்களா? இது என்ன அவ்வளவு பெரிய கேஸா?
டேய் அவ்வளவு பெரிய கேஸ் இல்லதான், இபிஎஸ்சிங்னு கேஸ் ஃபைல் பண்ணாதான் ஒரு வருஷம் ஜெயில போடுவாங்க. இது நீங்க ரெண்டு பேரும் லவ் பண்றீங்கன்னு சொன்னா இது ஒரு கேஸ் ஆகாது. ஆனா அதுக்கு ஐஷு உன்னை லவ் பண்றேன்னு சொல்லணும்ல. போலீஸ் அவ்வளவு தூரம் கேட்டுக்கிட்டே இருக்காரு, அவ எதுவுமே பேசாம நின்னுகிட்டு இருக்கா. அதானே எனக்கு பயமா இருந்துச்சு. அவ வேற வாய் திறக்காம நின்னுகிட்டு இருக்கா. அந்த மாமியா கிழவி வேற எப்படா உன்னை ஜெயில புடிச்சு போடுவாங்கன்றதுலயே குறியா இருந்துச்சு. ஐஷு உன்னை லவ் பண்ணேன்னு சொல்லலைன்னா இது ஈவ்டீசிங் கேஸ் தான்டா, புடிச்சு ஒரு வருஷம் உள்ள போட்டாங்கன்னா என்ன பண்றது? ஏதோ நல்ல வேளை அந்த டைம்ல உன் மாமா வந்ததுனால உன்னை விட்டாங்க.
ஆமாண்டா, எனக்கு இப்ப இந்த பிரச்சனை கூட பெரிய விஷயமா தெரியல. நான் என் மாமாவை தான்டா ரொம்ப காலமா பார்க்கணும்னே நினைச்சுக்கிட்டு இருந்தேன். அவரை பார்த்துட்டேன், அது போதும்டா எனக்கு.
டேய் டேய் ஏன்டா, ஏற்கனவே இருக்கிற பஞ்சாயத்து முடியறதுக்கே வழி இல்ல, இதுல புது பஞ்சாயத்தா?
டேய் இதுதான்டா மெயின் பஞ்சாயத்து. என் லவ் மேட்டர்ல ஒரு விஷயமே இல்ல. ஐஷோட அம்மாலாம் எனக்கு ஒரு ஆளே இல்லடா. அதெல்லாம் நான் ஈஸியா சமாளிச்சு ஐஷுவை கல்யாணம் பண்ணிடுவேன். ஆனா எனக்கு இப்ப என் மாமனோட பஞ்சாயத்து தான்டா பெரிய பஞ்சாயத்து, அதை தான்டா முடிக்கணும்.
டேய் அவர் தான் சொத்துக்காக சின்ன வயசுல உங்களை கொல்ல பார்த்ததா அம்மாச்சி சொன்னாங்கன்னு சொன்னேன். ஆனா இப்ப அவர் வந்து நீங்களாம் உயிரோட இருக்கிறதுல ரொம்ப சந்தோஷம்னு ரொம்ப நல்லவர் மாதிரி பேசிட்டு இருக்காரு.
டேய் சொத்துக்காக கொலை கூட பண்ண துணிஞ்சவருக்கு நடிக்க தெரியாதா? அந்த இப்ப எங்க கிட்ட வந்து நல்லவர் மாதிரி நடிக்கிறது கூட அந்த சொத்துக்காக தான்.
சரி சரி நடிக்கட்டு விடு, நடிச்சாருன்னா நடிகர் திலகம் பட்டம் வேணா வாங்கி கொடுப்போம், ஆனா அதுக்காக சொத்தெல்லாம் கொடுக்க முடியாதுன்னு சொல்லு. ஏன்னா அது உங்க அப்பாவோட சொத்து, அது உனக்கும் ஷைலு அக்காவுக்கும் அமுதா அக்காவுக்கும் சேர வேண்டியது. உங்க அப்பா எவ்வளவு பெரிய கோடீஸ்வரர், அது தெரியாம நீயும் ஷைலு அக்காவும் இத்தனை வருஷம் எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பீங்க. இப்போ அமுதாக்காவும் கதிரனும் கூட அந்த வீட்டுல இல்ல, அவங்களே அந்த ஏதோ பிளான் பண்ணி வீட்டை விட்டு துரத்தி விட்டுருக்கான்.
துரத்துறது மட்டுமா, அந்த சொத்து அந்த ஆள் கைக்கு போகணுங்கிறதுக்காக தான் அன்னைக்கு அமுதாக்காவை கூட கொல்ல பார்த்திருக்கான்.
அந்த சொத்துக்கு உரிமையான எல்லாரையும் கொண்டுட்டு அந்த ஆள் மட்டும் அந்த சொத்தை ஜாலியா அனுபவிச்சுக்கலாம்னு நினைச்சிருக்கான். ஆனா அது எப்படிடா முடியும்? உங்க அப்பா நல்லவரு, ஒரு நல்ல மனுஷன், கஷ்டப்பட்டு நேர்மையா நல்ல முறையில சம்பாதிச்ச சொத்து என்னைக்குமே ஒரு கெட்டவங்க கைக்கு போகாதுடா. அதான்டா உன் மாமனுக்கு ஆப்படிக்கிறதுக்காகவே உங்க அப்பா தான் கரெக்டா உன்னை கொண்டு வந்து உன் மாமன் கிட்ட சேர்த்திருக்காரு. இப்ப கூட அந்த என்ன தெரியுமா பிளான் பண்ணி வந்திருப்பான், அமுதாக்கா எப்படியும் சொத்துக்காக பங்கு கேட்டு போக போறது இல்ல, பாக்கி இருக்கிறது நீயும் ஷைலோ அக்காவும் தான், உங்ககிட்டயும் நல்லவர் மாதிரி நடிச்சு எப்படியாவது அந்த சொத்தை எழுதி வாங்கிடலான்னு தான் வந்திருப்பான். ஆனா ஒண்ணுடா மச்சான், அந்த சொத்துல அமுதாக்காக்கும் ஷைலோக்காக்கும் சேர வேண்டிய பங்கு அவங்களுக்கு போய் சேரணும். மத்தபடி அந்த சொத்து மெயினா உனக்கு சேர வேண்டியது, அதை மட்டும் என்னைக்குமே விட்டுறாதுடா மச்சான்.
டேய் எனக்கு அந்த சொத்தெல்லாம் பெரிய விஷயம் இல்லடா. எனக்கு அந்த சொத்துல இருந்து அஞ்சு பைசா கூட வேண்டாம்.
டேய் என்னடா சொல்ற? அது உங்க அப்பா கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச சொத்துடா, அத அந்த அயோக்கியனுக்கு தூக்கி கொடுக்க போறியா?
அந்த ஆளுக்கு தூக்கி கொடுக்க போறேன்னு யார் சொன்னா? அந்த சொத்துல இருந்து எனக்கு எந்த பங்கும் வேண்டாம் தான் சொன்னேன். ஆனா அந்த சொத்து பூராவும் என் ஷைலோக்காக்கும் என் அமுதாக்காக்கும் தான் போய் சேரணும். நான் நினைச்சா இப்ப கூட அந்த ஆளை நாலு தட்டு தட்டி அந்த சொத்தை வாங்கி என் அக்காங்களுக்கு கொடுக்க முடியும். ஆனா அதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கு.
அது தெரிஞ்சுக்கிற வரைக்கும் நான் கொஞ்சம் பொறுமையா தான் இருக்கணும். அதனாலதான் அந்த ஆள் நல்லவன் மாதிரி நடிச்சதெல்லாம் நானும் நம்புற மாதிரி நடிச்சேன். அந்த விஷயம் மட்டும் எனக்கு தெரியட்டும், அதுக்கப்புறம் தான் என் தாய் மாமனுக்கு உண்டான மரியாதைய அவருக்கு கொடுக்கணும். அதுக்கு நல்ல மாதிரி பேசி அந்த ஆள் கூட இருந்தாதான்டா என்னால அந்த விஷயத்தை தெரிஞ்சுக்க முடியும்.
அதுக்கு நீ எல்லாம் அவர் கூட இருக்க வேண்டாம். அவருக்கு சொத்து வேணுங்கிறதுக்காக இனி நீயே அவரை விட்டாலும் சரி, அவரு மருமகனே மருமகனேன்னு உன் கூடவே தான் இருக்க போறாரு பாத்துக்க.
இருக்கட்டும் இருக்கட்டும், இருபத்தி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இந்த மருமகனை தானே கொல்ல பார்த்தாரு. அந்த மருமகன் யாருன்னு அவருக்கு தெரியணும்ல.
உள்ள வந்த பவரடி அண்ணன் யாரு?
டேய் எல்லாம் சரிதான்டா மச்சான். ஆனா என்ன இருந்தாலும் அந்த ஆளு இருபது வருஷத்துக்கு முன்னாடியே உங்களை எல்லாம் கொல்ல பாத்திருக்கான். அப்ப எவ்வளவு பெரிய கிரிமினலா இருப்பான். எதுக்கும் அந்த ஆள் கிட்ட கொஞ்சம் கேர்ஃபுல்லா தான் இருக்கணும்னு சொல்லிட்டேன்.
ஆஹ் புரியுதுடா சக்தி. சரி பாத்துக்குவோம் விடு. சரி வாடா போய் டீ சாப்பிட்டு வரலாமா?
டீயா? அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம் போடா. ஏற்கனவே எனக்கு மண்டை சூடானது இன்னும் சரியாகல, டென்ஷனாவே இருக்குடா.
டேய் என்னடா டென்ஷன்? போலீஸ் என்ன அரெஸ்ட் பண்ணதே நினைச்சுக்கிட்டு இருக்கியா? அதான் விட்டுட்டாங்களே, அப்புறம் என்னடா?
டேய் இல்லடா, உன் மாமா வந்தனால விட்டாங்க. ஒருவேளை அந்த ஆளு வரலன்னு வெயி, என்ன இருந்திருக்கும்?
டேய் என்னடா இருந்திருக்கும்? ஏன் கதிர் மாமா இல்ல அவரை அப்படியே என்ன விட்டுருவாரா? அவரெல்லாம் எப்படியாவது என்ன வெளியே கொண்டு வந்திருப்பாருடா.
அவர் கொண்டு வர்றது அங்க இருக்கட்டும். ஆனா உன்னை போலீஸ் அரெஸ்ட் பண்ணும்போது வால் என்னடா வாய் என்னமோ ஃபெவிகால் போட்ட மாதிரி நின்னுக்கிட்டு இருந்தா.
டேய் அவ என்னடா பண்ணுவா?
அவ என்ன பண்ணுவானா? அவ அம்மா தானே கல்யாணமாக போற பொண்ணுகிட்ட நீ ஏதோ தப்பா நடந்துக்க பார்த்தானே உன் மேல போலீஸ் கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. நானும் அம்மாச்சியும் சேர்ந்து அவங்க ரெண்டு பேரும் லவ் பண்றாங்க, அதனாலதான் அவ பார்க்க போனான்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். அப்ப அவ போலீஸ் அவ்வளவு தூரம் கேட்கும்போது வாயை திறந்து ஆமா நானும் அவனை லவ் பண்றோம், அதனாலதான் அவன் என்ன பார்க்க வந்தான்னு சொல்லணுமா இல்லையா? அவ என்னமோ உன்னை உயிருக்கு உயிரா லவ் பண்றா லவ் பண்றான்னு தான் நீ சொல்லிக்கிட்டு இருக்க. ஆனா லவ் பண்ற ஒருத்தனா போலீஸ் அரெஸ்ட் பண்ணும்போது அவ எப்படிடா வாயை மூடிக்கிட்டு நிக்கிறா?
டேய் அவ வாயை மூடிக்கிட்டு நிக்கல, நான் தான் அவளை வாயை மூடிக்கிட்டு நிக்க சொன்னேன்.
நீ சொன்னியா?
ஆமாண்டா, ஐஷோட அம்மா போலீஸ்க்கு ஃபோன் பண்ணதும் நான் தான் அவகிட்ட சொன்னேன், போலீஸ் வந்து எவ்வளவு பெரிய பிரச்சனையானாலும் சரி நீ வாயவே திறக்க கூடாதுன்னு.
ஏன்டா பைத்தியக்காரனாடா நீ? எதுக்குடா அப்படி சொன்ன? உன் மாமன் வந்து போலீஸ்காரன் உன்னை விட்டதுனால பரவாயில்ல, இல்ல உன்னை கூட்டிட்டு போய் ஸ்டேஷன்ல வச்சு லாடம் கட்டி இருந்திருக்கணும், அப்ப தெரிஞ்சிருந்திருக்கும்.
டேய் என்ன லாடம் கட்டினா நான் தாங்கிக்குவேன், ஆனா ஐஷு மட்டும் போலீஸ் கிட்ட அவ என்னதான் லவ் பண்றேன்னு சொல்லியிருந்தா அவங்க அம்மா அவளை சும்மா விட்டுருவாங்களா? ஏற்கனவே அவ எங்க அவ அண்ணன் கிட்ட என்ன லவ் பண்றேன்னு சொல்லிருவாளோங்கிற பயத்துலதான் ஒரே மாசத்துல சீக்கிரமா கல்யாணத்துக்கு முடிவு பண்ணிருக்காங்க. இதுல வேற போலீஸ் கிட்ட அவ என்ன லவ் பண்றேன்னு சொல்லிட்டா ஒரு மாசம்லாம் இல்ல, நாளைக்கே அவளுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க.
டேய் அது எப்படி அவளுக்கு கல்யாணம் பண்ணி வைப்பாங்க? அப்படி மட்டும் போலீஸ் கேட்கும் போது நீங்க ரெண்டு பேரும் லவ் பண்றீங்கன்ற உண்மையா அவ சொல்லியிருந்தானா அந்த போலீஸ்காரு ஐஷோட அம்மா வாயிலேயே ரெண்டு போட்டு உன்னையும் அவளையும் சேர்த்து வச்சிருப்பாரு. ஏன்னா நீங்க ரெண்டு பேருமே மேஜர், கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு உங்களுக்கு எல்லா உரிமையும் இருக்கு. அது பிரிக்கிறதுக்கு ஐஷோட அம்மாக்கு எந்த ரைட்ஸுமே கிடையாது. உன் ஆள் மட்டும் நான் அவனை லவ் பண்றேன், என் விருப்பம் இல்லாம என் வீட்டுல கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணிட்டாங்க, எனக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்ல, என்ன அவனோட சேர்த்து வைங்கன்னு சொல்லியிருந்தா அந்த போலீஸே உங்க ரெண்டு பேருக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருப்பாருடா.
டேய் போலீஸ் என்ன எங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்? நான் அவளை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைச்சேன்னா இப்பவே போய் அவ கழுத்துல தாலி கட்டி அவளை கூட்டு வருவேன். எவன் கேட்பான்? அப்படி பண்றதுக்கு எனக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? நான் அப்படி பண்ணாலும் எவனாலையும் ஒன்னும் கிழிக்க முடியாது.
ஆனா அது என் நோக்கம் இல்லடா. ஐஷு மட்டும் தான் எனக்கு வேணும்னா அதுக்கு ஒரு ம- மஞ்ச கயிறு போதும்டா. ஆனா எனக்கு வேண்டியது அவ மட்டும் இல்ல, என் மாமாவோட சம்மதமும் தான்.
அந்தாளா? அது சரி, அந்த ஆளு சம்மதிச்சுதான் உங்க கல்யாணம் நடக்கணும்னா அப்ப இந்த ஜென்மத்துல நடக்காதுடா.
அடுத்த ஜென்மம் ஆனாலும் பரவாயில்ல, நான் வெயிட் பண்ணுவேன்.
டேய், உனக்கே இது ஓவரா இல்ல?
டேய், நான் நிஜமா தாண்டா சொல்றேன். என் மாமா எப்ப அவர் தங்கச்சி எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுக்கு சம்மதிக்கிறாரோ அப்பதான் நான் ஐஷு கழுத்துல தாலி கட்டுவேன்.
ஆ, அப்ப நீ கட்டுன மாதிரி தான்.
கட்டுவேன்டா. ஆனா அதுக்கு எவ்வளவு வருஷம் ஆனாலும் நான் வெயிட் பண்ணுவேன்.
പക്ഷെ என்னால இதுக்கப்புறம் வெயிட் பண்ண முடியாது.
ஏ ஐஷு, நீ இப்ப எதுக்கு இங்க வந்த? ஏற்கனவே பிரச்சனையா இருக்கு, நீ முதல்ல வீட்டுக்கு போ.
இல்ல, நான் போவில்ல.
ஏ ஐஷு, இங்க பாரு.
இல்ல, நீ என்ன சொன்னாலும் சரி, நான் இனி என் வீட்டுக்கு போவில்ல. எல்லாரும் சம்மதிக்கணும், எல்லாரோட சம்மதத்தோடயும் நம்ம கல்யாணம் நடக்கணுங்கிறதுக்காக தான் நான் இத்தனை நாள் உன்னை கஷ்டப்படுத்தினேன். ஆனா இதுக்கு மேல என்னால உன்னை கஷ்டப்படுத்த முடியாது. ஏன்னா கண்டிப்பா நம்ம கல்யாணத்துக்கு யாரும் சம்மதிக்க மாட்டாங்கன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு. இவ்வளவு நாள் சேட்டனுக்கும் உனக்கும் பிரச்சனை வந்தப்ப கூட சேட்டை உன்னை புரிஞ்சுக்கிட்டு எல்லாம் சரியாயிடும்னு நினைச்சேன். ஆனா இப்ப என் அம்மா உன்னை போலீஸ்ல புடிச்சு கொடுக்குற அளவுக்கு வந்துட்டாங்க. இதுக்கு மேல என்னால பொறுமையா இருக்க முடியாது. இதுக்கு மேல நான் பொறுமையா இருந்தா என் அம்மா எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்காக உன்னை என்ன வேணாலும் பண்ணுவாங்க. அதான் சொல்றேன், என்னால என் வீட்டுக்கு போக முடியாது. நீ என்ன எங்கேயாவது கூட்டிட்டு போயிடு.
ஏ பைத்தியமா நீ?
அதே, நீ என்ன என்ன சொன்னாலும் பரவாயில்ல, நான் இனி என் வீட்டுக்கு போக மாட்டேன். எனக்கு நீ தான் வேணும். என்ன எங்கேயாவது கூட்டிட்டு போயிடு.
ஏ மென்டல் மாதிரி பேசாதடி, நான் உனக்கு தான். ஆனா கொஞ்சம் வெயிட் பண்ணு.
இல்ல, எனக்கு இனி வெயிட் பண்ண முடியாது.
ஏ ஐஷு, இங்க பாரு.
மச்சான், நீ பேசிட்டு வா, நான் கிளம்புறேன்.
சரசக்தி, நீ டீ கடையில வெயிட் பண்ணு, நான் வந்துடுறேன்.
ஆ சர்ரா, சீக்கிரமா வா, ஏதாவது பிரச்சனை ஆயிட போகுது.
ஆ, சரிடா, நான் வந்துடுறேன், நீ போ. ஏ ஐஷு, இங்க பாரு, அவசரப்படாத. நம்ம எங்கேயாவது போய் கல்யாணம் பண்ணிக்கலாம்னா அதுக்கு நம்ம ரெண்டு பேரும் இவ்வளோ நாள் வெயிட் பண்ணியிருந்திருக்க வேண்டிய அவசியமே இல்லையே. நீ எதுக்காக இவ்வளோ நாள் என்ன லவ் பண்ணலன்னு சொல்லி என்னையும் கஷ்டப்படுத்தி நீயும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்த? உன் அண்ணனோட சம்மதத்துக்காக தானே? அதே சம்மதத்துக்காக தான் நானும் வெயிட் பண்ணேன். இதுக்கப்புறமும் வெயிட் பண்ணுவேன். உன் அண்ணன் இந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்கிறதுக்கு எத்தனை வருஷம் ஆனாலும் பரவாயில்ல. ஆனா உன் அண்ணன் முழு மனசோட என்னை ஏத்துக்கிட்டு நம்மளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க சம்மதிச்சு உன் அண்ணன் எனக்கு உன்னை கல்யாணம் பண்ணி கொடுத்தா மட்டும்தான் நான் உன் கழுத்துல தாலி கட்டுவேன்.
അതിന് ചേട്ടൻ நம்ம கல்யாணத்துக்கு சம்மதிப்பானா?
சம்மதிப்பார் ஐஷு. அவருக்கு என்ன பிடிக்காமையெல்லாம் இல்ல, எனக்கு ஒரு வேலை இல்லைங்கிறது தான் அவரோட பிரச்சனை. எனக்கு ஒரு நல்ல வேலை இருந்து நான் உன்னை நல்லா பாத்துக்குவேன்ற நம்பிக்கை அவருக்கு இருந்தா கண்டிப்பா அவர் நம்ம கல்யாணத்துக்கு சம்மதிப்பாரு. கூடிய சீக்கிரமே ஒரு நல்ல வேலை ரெடி பண்ணி உன் அண்ணன் கிட்ட வந்து நம்ம கல்யாணத்தை பத்தி பேசுறேன்.
உனக்கு ஒரு நல்ல வேலை இருந்தா சேட்டன் நம்ம கல்யாணத்துக்கு சம்மதிப்பான்னு எனக்கும் நம்பிக்கை இருக்கு. ஆனா நீ சீக்கிரமா வேலை ரெடி பண்ணணும். ஏன்னா அந்த டாக்டர் மாப்பிள்ளைக்கும் எனக்கும் இன்னும் ஒரு மாசத்துல கல்யாணம்.
ஏ, அதை பத்தியெல்லாம் நீ கவலைப்படாத. ஒரு மாசத்துக்குள்ள நான் வேலை ரெடி பண்ணி உன் அண்ணன் கிட்ட வந்து நம்ம கல்யாணத்துக்கு சம்மதம் வாங்குவேன். ஒருவேளை உன் அண்ணன் நம்ம கல்யாணத்துக்கு சம்மதிக்கலனாலும் சம்மதிக்கிற வரைக்கும் நான் வெயிட் பண்ணுவேன். ஆனா அதுக்குன்னு வேற ஒருத்தனை உன் கழுத்துல தாலி கட்ட விட்டுற மாட்டேன். அந்த டாக்டர் மாப்பிள்ளை இல்ல, என்ன மீறி வேற எவனும் உன் கழுத்துல தாலி கட்ட முடியாது.
வேற ஒருத்தன் என் கழுத்துல தாலி கட்டிடுவானோங்கிற பயம் எல்லாம் எனக்கு இல்ல. அதுக்கு நீ விட மாட்டேன்னு எனக்கு தெரியும். ஆனா சேட்டன் நம்ம கல்யாணத்துக்கு சம்மதிச்சாலும் என் அம்மா நம்ம கல்யாணத்துக்கு கண்டிப்பா சம்மதிக்க மாட்டாங்க.
உன் அம்மா சம்மதம் யாருக்கு வேணும்? எனக்கு என் மாமன் சம்மதிச்சா மட்டும் போதும். என்னடி அப்படி பாக்குற? ஏன் உன் அம்மாவும் சம்மதிக்கணுமா? உன் அம்மா சம்மதிச்சுதான் நம்ம கல்யாணம் நடக்கணும்னா அப்ப இந்த ஜென்மத்துல நம்ம கல்யாணம் நடக்காது, பரவாயில்லையா?
இல்ல இல்ல வேண்டாம், எங்கனெங்கிலும் நமக்கு கல்யாணம் ஆனா போதும்.
அதெல்லாம் ஆகும்டி, ஆனதுக்கு அப்புறம் தானே மெயின் ஸ்டோரியே இருக்கு. அதெல்லாம் சீக்கிரம் பண்ணிடலாம்.
எந்த ஸ்டோரி?
அது வேற ஸ்டோரி, அதை நான் உனக்கு அப்புறமா சொல்றேன். நீ இப்ப முதல்ல வீட்டுக்கு போ.
ஏன்டா போ போன்னு துரத்துற? எனக்கு இந்த வீட்டுக்கு போகவே பிடிக்கல. எனக்கு உன் கூடயே இருக்கணும் போல இருக்கு.
ஐயோ, எனக்கும் அப்படிதாண்டி இருக்கு. ஆனா என்ன பண்றது, ஏற்கனவே பிரச்சனையா இருக்கு. உன் வீட்டுல உன்னை தேடுவாங்க, நீ முதல்ல கிளம்பு.
இல்ல தேட மாட்டாங்க. நான் ரூமை உள்பக்கமா பூட்டி ஜன்னலேறி குதிச்சு தான் வந்தேன். எல்லாரும் நான் ரூம்குள்ள இருக்கேன்னு நினைச்சிட்டு இருப்பாங்க.
அடி பாவி, என்னடி நீ என்னை விட பெரிய ஃப்ராடா இருக்க?
உன்னை விடவா?
இல்ல கொஞ்சம் கம்மி தான், இருந்தாலும் உன்கிட்ட இருந்து நான் இதை எக்ஸ்பெக்ட் பண்ணல.
ஆ, இதுக்கப்புறம் நீ எல்லாம் எக்ஸ்பெக்ட் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா இவ்வளவு நாள் என்ன லவ் பண்றியா சொல்லு சொல்லுன்னு டார்ச்சர் பண்ணல, அதான் நான் லவ் பண்றேன்னு சொல்லிட்டேனே. இனி எல்லாம் இப்படிதான்.
ஓ, லவ் பண்றியா?
ஆ, அதே எந்தே?
இல்ல, நான் கொஞ்சம் ஃப்ராடு, பொய் சொல்லுவேன், நடிப்பேன்.
ம், பரவாயில்ல, என்ன கல்யாணம் பண்ணிக்கோ, அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன்.
ஆஹா, அடியே கள்ளி.
வெய்யம் சில்லி இப்ப நிலத்தில் இறங்கி அணத்துற லந்தா பேசி என்ன உரண்ட இழுக்கிற கட்டாரி கண்ணால உட்டால தருக்கிற ஒட்டார சிட்டால வவாகி கிடக்கிற ஏன் உசுரல சொல்லடு சலிச்சு ஏன் இருக்கிற அரக்கிய ஓன் குறுக்குல என்னைய முடிச்சு நீ நடக்கிற தரக்கிய ரெண்டா என்னாட்டம் வந்தா.
ஏ ஏ நீ படம் ஓட்டுனது போதும், முதல்ல இங்கிருந்து கிளம்பு.
ஏன்டா? அதான் நான் சொன்னேனே, யாரும் கண்டுபிடிக்க மாட்டாங்க, எந்த பிரச்சனையும் வராது. நான் கொஞ்ச நேரம் இருந்துட்டு போறேன்.
அதெல்லாம் வேணாண்டி, கொஞ்ச நேரம் இருந்தா வேற மாதிரி ஆயிடும், நீ முதல்ல கிளம்பு.
எந்த வேற மாதிரி ஆகும்? ஒன்றும் ஆகாதுடா, கொஞ்ச நேரம் இருக்கேன். இவ்வளோ நேரம் ரொம்ப டென்ஷனா இருந்தது. இப்போ உன்கிட்ட வந்ததுக்கு அப்புறம் தான் மனசுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸா இருக்கு. கொஞ்ச நேரம் இருந்துட்டு போறேன்டா.
ம், சரி இருக்கேங்கிறியா?
அதேடா, ஒரு ரெண்டு நிமிஷம், அதுக்கப்புறம் நான் போயிடுறேன்.
ஓ, ரெண்டு நிமிஷம் டைம் இருக்கா?
எந்தே ரெண்டு நிமிஷத்துல ஏதாவது பேசணுமா?
ஆ, ஆமா, அது நேத்து ஒரு பஞ்சாயத்து உன் அம்மா வந்துட்டாங்கன்னு பாதியிலே விட்டோமே.
எந்த பஞ்சாயத்து?
அது நீ என்ன என்னன்னு கூப்பிடுவ?
என்னன்னு கூப்பிடுவேன்னா?
இல்ல, அது நேத்து சொன்னியே பூஜா என்ன மாமான்னு கூப்பிட்டா நீ என்ன என்னன்னு கூப்பிடுவேன்னு சொன்ன?
ஓ, நீ அப்படி வரியா? கிஸ் கூடன்னு என்கிட்ட டைரக்டா கேட்கறதுக்கு கூட தைரியம் இல்லை. இவன் எப்படி என் சேட்டங்கிட்ட வந்து கல்யாணத்தை பத்தி பேச போறான்?
சொல்லுடி, என்னை எப்படி கூப்பிடுவ?
ம், சேட்டா.
ஆ, அதேதான்.
எடா
மடி அமுதா, எப்படிமா இருக்க?
அப்பதா இப்ப எதுக்கு இங்க வந்திருக்காங்க? தேவையில்லாம இங்க வந்து நாடகம் போடாம முதல்ல இங்க இருந்து போக சொல்லுங்க அப்பதா.
டேய் கதிரு, உன்னை பெத்தவங்கள பார்த்தாடா நாடகம் போடுறோன்னு சொல்ற. உன் அப்பாவுக்கும் உனக்கும் பிரச்சனைனா உன்னை பெத்தவன் நான் என்னடா பாவம் பண்ண? என் புள்ளையையும் என் மருமகளையும் பிரிஞ்சு நான் எவ்வளவு வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கேன்னு எனக்கு தாண்டா தெரியும். நீயே சொல்லுடா, அந்த வீட்டுல நீங்க இருந்த வரைக்கும் என் மருமகளுக்கு இத்தனை வருஷத்துல நான் ஏதாவது குறை வச்சிருப்பனாடா? சின்ன வயசுல இருந்து அமுதாவை என் மருமகளா இல்ல என் மகளா தானடா பாத்துக்கிட்டேன்.
ஆமா ஆமா, நல்லாதான் பாத்துக்கிட்டீங்க. நானும் அது உங்களுக்கு அமுதா மேல இருக்கிற பாசம் தான் நினைச்சேன். ஆனா எதுக்காக பாத்துக்கிட்டீங்கன்னு எனக்கு அப்புறமா தானே தெரிஞ்சுது.
டேய், நீ என்னடா சொல்ற? எனக்கு ஒண்ணுமே புரியல. நீ எதை மனசுல வச்சுக்கிட்டு பேசுறேன்னு தெரியல. ஆனா நான் என் அமுதாவை என் மகளா தாண்டா பார்த்தேன். பூஜா வேற அமுதா வேற நான் நினைச்சதே இல்ல. ரெண்டு பேரையும் நான் ஒண்ணு போல தாண்டா பார்த்தேன்.
நான் என்ன சொல்றேன்னு உங்களுக்கு புரியாம இருக்கலாம், ஆனா உங்க புருஷனுக்கு நல்லா புரியும்.
புருஷனா? டேய், அவர் உன் அப்பாடா.
அப்பாவா? இப்படிப்பட்ட ஒரு ஆளை அப்பான்னு சொல்லிக்கிறதுக்கு எனக்கு வெக்கமா இருக்கு. முதல்ல இங்க இருந்து போக போறீங்களா இல்லையா? அம்மா இப்ப எதுக்கு இங்க வந்திருக்கீங்க? யாரோட தொல்லையும் இல்லாம யாரோட மூஞ்சிலையும் முழிக்காம நாங்க இங்க நிம்மதியா இருக்கோம். அது உங்களுக்கு பொறுக்கலையா?
டேய், நான் பெத்த புள்ள நீயும் என் மருமகளும் எப்படி இருக்கீங்கன்னு பார்த்துட்டு போலான்னு வந்தோண்டா.
இப்ப வரைக்கும் நல்லா தான் இருக்கும். உங்க நிழல் படாம இருக்கிற வரைக்கும் என் தங்கம் நல்லா தான் இருப்பா. இப்ப உங்க மூச்சு காத்து பட்டதுக்கு அப்புறம் தான் என் தங்கத்துக்கு ஏதாவது ஆயிடுமோ எனக்கு பயமா இருக்கு. முதல்ல வீட்டை விட்டு வெளியே போங்க. அப்பா கதிரு, இந்த இடத்துல பேசக்கூட எனக்கு தகுதி இல்லைன்னு எனக்கு தெரியும். இருந்தாலும் என்னால பேசாம இருக்க முடியலப்பா. நான் சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிடுறேன். அதுக்கப்புறமும் நீ எங்க மேல கோவப்படுறதும் இல்ல எங்களை ஏத்துக்கிறதும் உன்னோட விருப்பம். அப்பதான் நான் எதையுமே கேட்க தயாரா இல்ல. அவங்க முதல்ல இங்க இருந்து வெளியே போக சொல்லுங்க. அம்மா, கதிரோட கோவம் நியாயமானதுதான். ஆனா எனக்கு கொஞ்சம் பேசணுமா. நான் சொல்றதை மட்டும் கொஞ்சம் அவனை கேட்க சொல்லுங்கம்மா.
கதிரே இருப்பா, என்னதான் சொல்றாங்கன்னு கேப்போம்.
மரகதம், நீ கொஞ்சம் வெளியேறு, நான் கதிர்கிட்ட பேசிட்டு வரேன்.
எங்க எனக்கு என் பிள்ளையும் மருமகளும் வேணுங்க. இத்தனை வருஷம் அவங்கள பிரிஞ்சு இருந்துட்டேன். என்னால இதுக்கு மேல அவங்கள பிரிஞ்சு இருக்க முடியாதுங்க.
சரி மரகதம், நான் அவன்கிட்ட பேசுறேன், நீ வெளியேறு.
ம், சரிங்க.
பா கதிரு, அமுதா பேர்ல இருக்கிற சொத்து எல்லாத்தையும் உன் பேருக்கு மாத்தணும்னு நான் சொன்னதுனால தானே நீ என்கிட்ட கோவப்பட்டு வீட்டை விட்டு வந்த. நான் என்ன அந்த சொத்தை என் பேருக்கு மாத்தி நான் அனுபவிக்கணுங்கிறதுக்காகவா அப்படி சொன்னேன்? இல்லப்பா, என் தங்கச்சியோட மூணு பிள்ளைங்கள ரெண்டு பிள்ளைங்க இறந்துட்டாங்க. அதுக்கப்புறம் இருக்கிறது அமுதா மட்டும்தான். அந்த சொத்துக்கு பூரா ஒரே வாரிசு அமுதா தான். அந்த சொத்து அமுதா பேர்ல இருக்குன்னு தெரிஞ்சா அமுதா இருக்கிற நிலைமையில அவகிட்ட இருந்து யாரு வேணும்னாலும் எப்படி வேணும்னாலும் அந்த சொத்தை ஏமாத்தி வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த சொத்து அமுதா பேர்ல இருந்தா அது அந்த சொத்துக்கும் பாதுகாப்பு இல்ல, அமுதாவுக்கும் பாதுகாப்பு இல்லப்பா. அதனாலதான் அந்த சொத்து எல்லாத்தையும் உன் பேருக்கு மாத்தணும்னு நான் நினைச்சேன். ஆனா அதை நீ தப்பா புரிஞ்சுக்கிட்டு நான் ஏதோ சொத்துக்கு ஆசைப்படுறேன்னு நினைச்சு நீ என் மேல கோவப்பட்டு வீட்டை விட்டு வந்துட்ட. ஆனா இப்போ என் தங்கச்சியோட ரெண்டு பிள்ளைங்க, அதுலயும் என் மருமக சிவா உயிரோட இருக்காங்கன்னு தெரிஞ்சு போச்சு. இதுக்கப்புறம் அந்த சொத்துக்கு எந்த பிரச்சனையும் வராதுன்னு எனக்கு தெரியும்பா. அதான் இனி அந்த சொத்தை யாரு பேர்லயும் மாத்த வேண்டாம். அது அமுதா பேர்லயும் சைலஜா பேர்லயும் சிவா பேர்லயுமே இருக்கட்டும். இதுக்கப்புறம் நீ என் மேல கோவப்பட வேண்டிய அவசியம் இல்ல. அதான் உன்கிட்ட மன்னிப்பு கேட்டு உங்களை திரும்ப நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு போலான்னு வந்திருக்கேன். பாத்தீங்களா அப்பதா, இவர் சொத்துக்காக சைலஜாவையும் சிவாவையும் கொல்ல சொன்ன விஷயம் நமக்கு தெரியாதுங்கிறதுக்காக எப்படி வந்து நம்ம கிட்ட நாடகம் போடுறாருன்னு. இந்த ஆளு சரியான விஷம் அப்பத்தா, இந்த ஆளை நம்ப கூடாது. அமுதாவை கூட அவரோட மகனோட பொண்டாட்டிங்கிறதுக்காக தான் விட்டு வச்சிருக்காரு. இல்லைன்னா அவளையும் கொல்றதுக்கு திட்டம் போட்டிருப்பாரு. இப்ப கூட இந்த ஆளு சொத்துக்காக தான் வந்து நாடகம் போட்டுக்கிட்டு இருக்காரோன்னு எனக்கு தோணுது. இந்த ஆளை நம்பி இந்த ஆள் வீட்டுக்கு போனா நம்ம எல்லாருக்குமே ஆபத்து தான் அப்பத்தா. அதனால நீங்க தானே சைலஜாவையும் சிவாவையும் இருபது வருஷத்துக்கு முன்னாடி கொல்ல பாத்தீங்க, அந்த உண்மையெல்லாம் எங்களுக்கு தெரியும்னு சொல்லி இந்த ஆளை முதல்ல வீட்டை விட்டு வெளியே அனுப்பிடலாம் அப்பத்தா.
இல்ல இல்ல கதிரு, வேண்டாம். அந்த உண்மை நமக்கு தெரியுன்ற விஷயம் இப்ப நம்ம சொல்ல வேண்டாம். ஏன்னா இவன் நமக்கு தேவையில்லை. ஆனா அந்த சொத்து வீடு அது எல்லாமே என் பேர பிள்ளைங்க உங்களுக்கு சேர வேண்டியது. ஏன்னா அது என் மருமகன் கஷ்டப்பட்டு உழைச்சு சம்பாதிச்ச சொத்துப்பா. அதை என்னதுக்கு இந்த களவாணி பயலுக்கு விட்டு கொடுக்கணும்? அந்த சொத்து நம்ம சைலஜாவுக்கும் சிவாவுக்கும் நம்ம அமுதாவுக்கும் சேர வேண்டியது. அந்த சொத்து என் பேர பிள்ளைகளுக்கு கிடைக்கணும். அதுக்காகவாவது நம்ம அந்த வீட்டுக்கு போகணும் இல்லை கதிரு. ஏன்னா அம்புட்டு சொத்தையும் வச்சுக்கிட்டு என் பேர பிள்ளைங்க எல்லாம் இப்படி கஷ்டப்படுறதை என்னால பார்க்க முடியலலே. வேண்டான்னு மட்டும் சொல்லிடாதலே. நான் சொத்துக்காக மட்டும் சொல்லல. இப்ப சொத்து இல்லாட்டியும் என்ன, நாங்க நல்லா தானே இருக்கோம்னு நீ சொல்லுவ. ஆனா அந்த சொத்து என் மருமக சம்பாதிச்சது, உன் மாமன் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சதுல அவரோட உழைப்ப எதுக்குல இந்த பாழா போனவனுக்கு கொடுக்கணும்?
எனக்கு புரியுது அப்பத்தா. ஆனா அதுக்காக இப்ப நம்ம எல்லாரும் அந்த வீட்டுக்கு போனா இந்த ஆளோட குணம் என்னங்கிறது நமக்கு நல்லா தெரியும். இந்த ஆளு சொத்துக்காக திரும்பவும் அமுதாவுக்கும் சைலஜாவுக்கும் சிவாவுக்கும் எந்த பிரச்சனையும் பண்ண மாட்டேன்னு என்ன நிச்சயம்?
இல்ல என்னலே பண்ணுவான்? இருபது வருஷத்துக்கு முன்னால என் சின்னவன் குழந்தையா இருக்கும் போதே இவனால என் பேரனை ஒண்ணும் செய்ய முடியல. இப்ப என் சின்னவனையும் உன்னையும் மீறி இவனால என்னலே பண்ண முடியும்? இங்காரு, நம்ம அந்த வீட்டுக்கு போனோம்டா இவனால நமக்கு பிரச்சனை வரும்னு நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் இல்ல. என் சின்னவனால இவனுக்கு பிரச்சனை வருமோன்னு இவன் தாமலே பயப்படணும். நீ அதை பத்தி எல்லாம் கவலைப்படாதலே, எல்லாத்தையும் நம்ம சின்னவன் பாத்துக்கிடுவான். நம்ம தைரியமா அந்த வீட்டுக்கு போவோம்லே.
சரி அப்பத்தா, நீங்க இவ்வளவு தூரம் சொல்றதுனால அந்த வீட்டுக்கு போறதுக்கு நான் சம்மதிக்கிறேன்.
அம்மா, இவ்வளவு நாள் என் புள்ளையும் என் மருமகளையும் நான் பிரிஞ்சு இருந்துட்டேன். ஆனா மரகதம் அவளால தான் பெத்த மகனையும் மருமகளையும் பிரிஞ்சு இருக்க முடியல. அவ ஒவ்வொரு நாளும் அழுது வேதனைப்படுறத என்னால தாங்கிக்க முடியலம்மா. ஏற்கனவே மகனையும் மருமகளையும் பிரிஞ்சு அவளால இருக்க முடியல. இதுல நீங்களும் சிவாவும் உயிரோட இருக்கீங்கன்னு வேற தெரிஞ்சு போச்சு. உங்களுக்கே தெரியும் அவளும் சிவா மேல எவ்வளவு பாசம் வச்சிருந்தான்னு. இப்ப உங்க எல்லாரையும் இங்க விட்டுட்டு அங்க இருக்க அவளால முடியலம்மா. அதனாலதான் எல்லாரையும் நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு போகணுங்கிறதுக்காக வந்தா. எனக்காக இல்லைனாலும் அவளுக்காகவாவது எல்லாரும் நம்ம வீட்டுக்கு வாங்கம்மா. நான் இவ்வளவு சொல்லியும் மன்னிப்பு கேட்டோம் கதிருக்கு என் மேல கோவம் போலனா இனி பெத்த மகன் கூட பார்க்காம அவன் காலில் விழுறதுக்கு கூட நான் தயாராதாம்மா இருக்கேன்.
வேண்டாம் அப்பத்தா, என் அப்பாங்கிறதுக்காக இல்ல, அவரோட வயசுக்கு மரியாதை கொடுத்து அவர் பண்ணதை நான் மன்னிக்கிறேன். எனக்காக இல்லைனாலும் அந்த வீடு சிவா ஓடுது, அவனுக்காகவாவது எல்லாரும் திரும்ப அந்த வீட்டுக்கு போறதுக்கு நான் சம்மதிக்கிறேன்னு சொல்லுங்க அப்பத்தா.
கதிரு, எல்லாரும் அந்த வீட்டுக்கு வர்றதுக்கு சம்மதம்னு நீ சொன்னதே போதும்பா. அதுவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உண்மைதான்ப்பா, அந்த வீடு சிவாவுக்கு சொந்தமானதுதான். உன் மாமாவும் அத்தையும் உயிரோட இருந்தப்போ நம்ம எல்லாரும் அந்த வீட்டுல எவ்வளவு சந்தோஷமா இருந்தோமோ அதே மாதிரி இதுக்கப்புறமும் அந்த வீட்டுல எல்லாரும் ஒன்னா சந்தோஷமா இருக்கணும்பா.
ஒன்னும் கவலைப்படாதே சேகரு, நீ நினைச்ச மாதிரியே அந்த வீட்ல எல்லாரும் ஒன்னா சந்தோஷமா தான் இருக்க போறோம்.
அதுதான்மா எனக்கும் வேணும். சரி, அப்போ இன்னைக்கே எல்லாரும் நம்ம வீட்டுக்கு போலாம் வாங்க.
அப்பத்தா, நம்ம பாட்டுக்கு சிவா கிட்ட கேட்காம அந்த வீட்டுக்கு போறதுக்கு சம்மதம்னு சொல்லிட்டோம். அந்த வீட்டுக்கு போறதுக்கு சிவா சம்மதிப்பானா அப்பத்தா?
சம்மதிப்பான்லே. ஏன்னா உன் அப்பன் என்ன திட்டம் போட்டு நம்மள எல்லாரும் அந்த வீட்டுக்கு வர சொல்றான்னு தெரியல. ஆனா அந்த வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் உன் அப்பனுக்கு கொடுக்க வேண்டியது என்னங்கறத என் பேரன் அதுக்கும் மேல பெரிய திட்டமா போட்டு வச்சிருப்பான். அதையெல்லாம் உன் அப்பனுக்கு கொடுக்கணும்ல, அதுக்காகவாவது அந்த வீட்டுக்கு போறதுக்கு என் பேரன் சம்மதிப்பான்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயமா நலமா இருப்பீங்கன்னு நம்புறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம வீடியோவுக்கு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாப்பா உங்களை பார்க்க நாளைக்கு வருவேன். பை.